மேனியிற்பால் வெண்ணீரும் இனித்தமுடைய வெடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தை. சந்திரமௌலீஸ்வர பெருமானுடைய திருப்பனந்தாள் சிரமேத்தாங்கி இறைவனுடைய பிரம்மோற்சவம் பெருந்திருவிழாவில் மூன்றாவது புனித நாள் மாலை வழிபாடுகளை நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். இறைவன் பஞ்சவிம்சதி லீலா விக்கிரகம் என்று இறைவனுக்கு நாமம். இருபத்தி ஐந்து விதமான லீலைகள் திருவிளையாடல்களை இறைவன் புரிந்தருளினார் என்று வரலாறு சொல்லுகிறது. லோக கல்யாணார்த்தம் மகோத்சவம், உலக மகிழ்வுக்காக பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. அதே போல இந்த இறைவன் உலகத்தினுடைய பிரபஞ்ச உற்பத்தி நிமித்தம், உலகத்தினுடைய உற்பத்தியின் நிமித்தமாக தன்னுடைய திருவிளையாடல்களை புரிந்து உலகுக்கு இறையருளை விளம்பி நின்றார் என்று புராணங்கள் சொல்லுகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் மூன்றாவது புனித நாள் வழிபாட்டில் பிச்சாடனோற்சவம் என்கின்ற சிறப்பு உற்சவம் இங்கு நடைபெற இருக்கிறது. இறைவன் பரம்பொருளாகிய சிவபெருமான் பிச்சாடன கோலம், பிச்சை கொண்டுழலும் பித்தனாக வீதி வலம் வரக்கூடிய காட்சி இங்கு இடம்பெற இருக்கிறது. முன்னொரு சமயத்திலே படைத்தல் கடவுளாகிய பிரம்மதேவருக்கு ஐந்து முகங்கள். இப்போ நாம் பார்க்கின்ற பிரம்மா நான்கு முகங்களோடு கூடிய பிரம்மாவாக நான்முகன் என்று அழைக்கிறோம். அந்த பிரம்மதேவருக்கு ஐந்து முகங்கள் இருந்ததாகவும் இறைவனினாலே இந்த ஐந்து முகங்கள் அருளப்பெற்று நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களின் இயல்புகளை ஒழுங்குபடுத்தி படைத்தலை, சிருஷ்டியை நிகழ்த்துவதற்கு ஏதுவாக இந்த ஐந்து முகங்களும் அந்த பிரம்மாவுக்கு இருந்திருப்பதாக பிரம்ம வைகல்த புராணம் என்ற புராணம் கூறுகிறது. அப்பேற்பட்ட பிரம்ம வைகர்த்த புராணத்தின்படி ஐந்து முகங்களை கொண்ட பிரம்மதேவர் தன்னுடைய ஊர்துவ முகமாகிய ஆகாச முகமாகிய மேல்முகத்திலே கல்பனா சக்தி, படைத்தலுக்குரிய சிருஷ்டிக்குரிய சிந்தனைகள், அது சம்பந்தமான வளப்பேரோடு அந்த முகம் தோன்றியதாகவும், அந்த பிரம்மா விளங்கிக் கொண்டிருந்த காரணத்தினாலே இந்த பிரம்மாவினுடைய கர்வம் அதிகரித்ததாகவும், கைலாசத்திலே இந்த பிரம்மா ஒரு சமயம் சென்றபோது அங்கு பார்வதி தேவியானவள் பார்த்து சிவனே வருகிறார் என்று ஒரு கணம் குழம்பிக் கொண்டதாகவும், அதனால் இறைவன் இந்த பிரம்மாவுக்கு கர்வம் தோன்றியிருக்கிறது என்பதன் காரணத்தினாலே அந்த தலையை கொய்து விட்டார். ஒரு தலை கிள்ளியே ஒளிந்த வானவர். அந்த பிரம்மாவினுடைய தலை கொய்யப்பட்டது. அந்த தலை கொய்து வேறெங்கும் போகவில்லை. அந்த தலையை கொய்ததனாலே நெற்றிக்கண்ணை காட்டிலும் குற்றமே குற்றம் என்பார்கள். அந்த தலையை கொய்த பிரம்மஹத்தி தோஷம் என்கின்ற தோஷம் சிவனை அணுகிவிட்டது. அதனாலே அந்த தலை மண்டையோடாக பிச்சா பாத்திரமாக மாறி சிவனுடைய கையிலே ஒட்டி கொண்டதாம். அந்த தோஷம் இறைவன் மீது பற்றி கொண்டது. அதை விலக்குவதற்காக இறைவன் பார்வதியிடத்திலே அந்த பிச்சா பாத்திரமாகிய மண்டை கபாலத்தை நீட்டினார். அதிலே பிச்சையிட்டு அதிலே பாரம் தாங்காமல் அது கீழே விழுந்து விட்டால் உண்டு. உடனே பார்வதியானவள் நிரம்ப பொன்பொருளெல்லாம் அதிலே போட்டு நிரப்பினாள். அது அதனுடைய கனதி தாங்காமல் ஆற்றிலே விழுந்தது என்று வரலாறு சொல்லுகிறது. இது எதற்காக என்று கேட்டால், ஆன்மாக்களிடத்திலே கர்வம் ஏற்படக்கூடாது என்பதற்காக, ஜீவராசிகளிடத்திலே மாந்தர்களிடத்திலே தலைக்கணம் ஏற்படக்கூடாது என்பதற்காக எமது ஆணவங்களை எல்லாம் நாம் இறைவனிடத்திலே இன்று அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடு. எமக்கு எல்லா விதமான செருக்கும் இருக்கும். கல்வி செருக்கு இருக்கும், செல்வ உடையவர்களுக்கு செல்வ செருக்கு இருக்கும், நான் செல்வந்தன் நான் தனவான் என்கின்ற செருக்கு இருக்கும். எல்லா விதமான வசதி வாய்ப்புகளோடும் இருக்கின்ற பொழுது அந்த செருக்கு தானாக வந்துவிடும். அந்த செருக்கு இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த செருக்கை எல்லாம் எமக்கு வேண்டாம் இறைவனே, உம்மிடத்திலே நாம் அதை அர்ப்பணிக்கிறோம் என்பதற்காக அந்த இறைவன் ஏந்தி வரக்கூடிய கபால பிச்சா பாத்திரத்திலே அவற்றையெல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணமாக்குகிறோம். அந்த வழிபாடுதான் இங்கு நடைபெற இருக்கிறது. எனவே உம்மிடத்திலே இருக்கின்ற ஆணவங்களை எல்லாம் செருக்கை எல்லாம் நாம் இறைவனிடத்திலே சமர்ப்பிக்கக்கூடிய வேளை அவற்றை பணமாக பிச்சையாக இறைவனிடத்திலே காணிக்கையாக இட்டு எம்மை புனிதர்களாக ஆக்க வேண்டும். இறைவா, உம்மிடத்திலே ஆணவாதி மலங்கள் இல்லை, செருக்கு இல்லை, தலைக்கணம் இல்லை, பணச்செருக்கு இல்லை, செல்வச்செருக்கு இல்லை, உத்தியோகச் செருக்கு இல்லை. நாம் எல்லாம் அடியவர்கள், இறைவன் முன்னிலையிலே அடியவர்கள். நாம் எல்லோரும் இறைவனுக்கு முன்னால் நிற்கின்ற பணிவன்பானவர்கள் என்பதனை உறுதிப்படுத்தும் முகமாக யானையின் முன்னால் கட்டெறும்பு நின்றால் எவ்வாறு தோற்றமளிக்குமோ அதே போல பூமி முதல் ஆகாசம் வரை கீழே ஏழு உலகங்கள், மேலே ஏழு உலகங்கள், ஈரேழு உலகங்களையும் ஆளுகின்ற அந்த இறைவன் ஆளுகின்ற வகையினாலே தான் அந்த இறைவனுக்கு ஆண்டவன் என்று பெயர். பூமியிலே இருந்து கீழே ஏழு உலகம் பாதாளம் வரை, பூமிக்கு மேல் ஆகாசத்திலே இருந்து மேலே ஏழு உலகம், இந்த ஈரேழு புவனங்களையும் இறைவன் ஆளுகிறான். அந்த இறைவன் தான் எம் எல்லோரையும் ஆளுகிறான். நாம் அந்த இறைவனுடைய ஆளுகைக்கு உட்படுகிறோம். அதனாலே தான் அந்த இறைவனுக்கு ஆண்டவன் என்று பெயர். அந்த ஆண்டவன் முன்னால் நாம் எல்லோரும் சிறியவர்கள், எல்லோரும் இறைவன் முன்னால் பக்தி உள்ளவர்கள், அன்பு உள்ளவர்கள். எம்மிடத்திலே செருக்கு இல்லை, அவற்றையெல்லாம் இருந்தால் இறைவனிடத்திலே அர்ப்பணிக்கிறோம் என்கின்ற நிலையை உணர்த்துகின்ற திருவிழா இந்த பிச்சாடனமூர்த்தி திருவிழா. இந்த திருவிழாவை பார்ப்பதனாலேயோ அல்லது இந்த திருவிழாவிலே கலந்து கொள்ளுவதனாலேயோ நாம் எல்லாம் ஆண்டியாகிவிட முடியாது. அதெல்லாம் தவறான கருத்து. இறைவனுக்கு நாம் என்ன இப்பொழுது செய்ய போகிறோம் என்றால், எமது செருக்குகள், ஆணவங்கள், கர்வங்களை எல்லாம் இறைவனுக்கு காணிக்கையாக இடப்போகிறோம். அதுதான் இதனுடைய தாற்பயம். அந்த பிரம்மதேவருடைய கர்வத்தை இறைவன் எவ்வாறு அடக்கினாரோ அதே போல நாம் எல்லோரும் கர்வம் நீங்கியவர்களாக, நல்ல பண்பாளர்களாக, அன்புடைமை உள்ளவர்களாக இங்கு பூலோகத்திலே வாழ்ந்து சிவதர்மம் செய்ய வேண்டும். இறைவனுக்காக தர்மம் செய்ய வேண்டும், இறைவனுக்காக காணிக்கையிட வேண்டும், இறைவனுக்காக புண்ணியங்களை செய்ய வேண்டும். இறைவனுடைய திருவருளினாலே நாம் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் அந்த இறைவனுடைய பார்வையினாலே பொசுங்கி போய்விடுகிறது. ஆன வகையினாலே இந்த வழிபாடு இப்பொழுது சுவாமி எழுந்தருளி இங்கு வீதி வலம் வருகின்ற நேரத்தில், உள்வீதி வருகின்ற நேரத்திலேயும் சரி, வெளிவீதி வருகின்ற நேரத்திலேயும் சரி, உள்வீதியிலே காணிக்கையிடக்கூடியவர்கள் உங்களுடைய காணிக்கைகளை இட்டுக்கொள்ளலாம். வெளிவீதி சென்றாலும் இன்று திருவிழா முடிந்து சுவாமி வசந்த மண்டபம் வந்து சேரும் வரை உங்களுடைய காணிக்கைகளை இட்டுக்கொள்ளலாம். காணிக்கை இடுகின்ற நேரம் தவறிவிட்டது, நாம் தாமதமாகிவிட்டோம் என்கின்ற சிந்தனை எல்லாம் இல்லை. யாரெல்லாம் தாமதமாக வருகின்றீர்களோ அவர்களெல்லாம் அந்த உங்களுடைய கர்வம் என்கின்ற காணிக்கையை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யலாம் என்று கூறி இப்பொழுது சுவாமி புறப்பாடாகிறது. வேத வேதாந்த வேத்யாகித வேத விஜயே ஸ்ரீ பிக்ஷாடனமூர்த்தி பகுபராக்.